பாருங்கோ, பருப்பு முடிஞ்சுது. நல்ல சுவையான பருப்பு. வாங்கோ, இது எப்படி செய்யறேன்னு செய்முறையை பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சும்மா இருக்கிறீங்களா? இன்றைக்கும் ஒரு புதிய காணொலியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் எப்படி எல்லாரும் நல்ல சும்மா இருக்கிறீங்கள் நம்புகிறேன். ஓகே, நாங்களும் நல்ல சும்மா இருக்கிறோம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு பருப்பு கறி தான் சமைச்சு காட்ட போகிறோம். பருப்பு பால் கறி சமைச்சு காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், பருப்பு வந்து நான் கொஞ்சம் ஊற வச்சு கழுவி வச்சுக்கேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கு தக்காளி பழம், பிறகு நான் வந்து என்ன செய்திருக்கேன்டா, வெள்ளைப்பூடு, மிளகு, நச்சீரகம் குத்தி வச்சுக்கேன். இஞ்சால செத்தல் மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சுக்கேன். இஞ்சால பெருஞ்சீரகம், நச்சீரகம், கடுகு எல்லாம் போட்டு வதக்கி செய்வோம். வாங்க, எப்படி செய்தேன்னு பார்ப்போம். அடுப்பில் சட்டி வச்சுட்டு நீ இதுக்கு எண்ணெயை விடுவோம். பாருங்க, எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் இதுக்குள்ள கடுகு, பெருஞ்சீரகம், நச்சீரகம் போடுவோம். போட்டுட்டு இதுக்கு வெட்டி வச்ச செத்த மிளகாய், கருவேப்பிலை போடுவோம். இதுக்குள்ளே நாங்கள் வெங்காயம், பச்சை வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்குவோம். நச்சிரம் பெருஞ்சீரங்களோட. பாருங்க, பருப்புக்கு வெங்காயம் நல்லா தாளிச்சிட்டுது. இனி நாங்கள் வெட்டி வச்ச தக்காளி பழத்தை போட்டு வதக்குவோம். நல்லா வதக்கணும் தக்காளி பழம். பாருங்க, தக்காளி பழமும் நல்லா கரைஞ்சிட்டுது, வதங்கி. இனி நாங்கள் இதுக்குள்ள பருப்பு எடுத்து கழுவி வச்ச பருப்பை போடுவோம். பருப்பு வடியாக போட்டுட்டு இப்படி கிளறி விடுவோம். இதுக்குள்ள இனி நாங்கள் மஞ்சத்தூள் போடுவோம். பாருங்க, இனி நாங்கள் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு தேவைக்கேற்ப போட்டு இப்படி தண்ணி விட்டு அவிய விட சரி.
பாருங்கோ, பருப்புக்கு எனக்கு தேவைக்கேற்ப தண்ணி விடுங்கோ. கணக்கு விட வேண்டாம். நான் தேங்காய் பால் விட போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக விட்டு இந்த பருப்பு அவியறாக்கு மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டாச்சு. அப்படியே போட்டு கொஞ்சம் அவியட்டும். அவிஞ்சு கொஞ்சம் இதில் வர தேங்காய் பாலையும் இடித்து வச்ச வெள்ளைப்பூடு மிளகு எல்லாத்தையும் போட்டு அடைச்சேன். இப்படியே மூடி அவிய விடுவோம். பாருங்கோ, அது பருப்பு வந்து தண்ணியில் அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதுக்கு பால் விடுவோம், தேங்காய் பால். இங்கே வந்து டின்னில் வாங்குகிற பால் தானே. பாருங்கோ, நான் அதில் விடுறேன். தேவைக்கேற்ப விடுங்கோ, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து இப்படி கிளறி விட்டால் இதுக்கு இனி அந்த இடித்து வச்ச வெள்ளைப்பூடு, நச்சீரம், மிளகு எல்லாத்தையும் போடுவோம். பருப்பு வந்து ஆகலும் தண்ணியாக வைக்க கூடாது. எனக்கு அது பெருசாக விருப்பம் இல்லை. நான் இப்படித்தான் வைக்கிறது பருப்பு. இந்த பருப்பு செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கோ. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது இந்த பருப்பு.